இசபெல் ஆனா என்னால நம்ப முடியுது நீங்க இத்தனை வருஷம் என்ன தேடினத அப்படின்னு சொல்றாங்க. அலாரிக் நீ என்னை பத்தி கவலைப்படல அப்படின்னு தான் நீ வந்து மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்ற. ஆனா நீ என்னை விட்டு போனதுக்கு அப்புறமும் நான் சேஃபா இருக்கணும் தான் இந்த ரிங் எனக்கு பிரசன்ட் பண்ணிருக்கேன்னு எனக்கு புரியுது. ஆனா இதுக்கப்புறம் இந்த ரிங் எனக்கு தேவைப்படும்னு எனக்கு தோணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங் இசபெல் கிட்ட தூக்கி போடுறாரு. உனக்கு இப்ப நான் கொல்லணும்னா கூட கொன்னுட்டு போயிரு இசபெல் அப்படின்னு சொல்றாரு. இசபெல் இப்போ அலாரிக் கிட்ட வந்து அவர் கண்ணை பார்த்து கம்பல் பண்றாங்க. இது எதுவுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, ஆனா நான் உங்களை காதலிச்சது உண்மை. நான் உங்களை விட்டு போனதுக்கு அப்புறம் ஏன் இதை பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்பட்டதும் உண்மைதான். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எதுவுமே உங்களோட தப்பு கிடையாது. நீங்க இதுக்கப்புறம் என்ன நினைச்சு கவலைப்பட வேண்டியதும் கிடையாது. நான் இப்ப எங்கேருந்து போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க போயிட்டதுக்கு அப்புறம் தான் அலாரிக்கு நினைவு வருது, என்ன நடந்துச்சு அப்படின்றத அவர் மறந்த மாதிரிதான் இருக்கு. இப்ப ஜெர்மி அவனோட ரூமுக்கு வரான். பார்த்தா அங்க ஆனா நிக்கிறா. ஆனா அம்மாவை யாரோ கொலை பண்ணிட்டாங்க அப்படின்றத ஜெர்மி கிட்ட சொல்றா. சாரி, நான் போகிறதுக்கு வேற இடமே எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதனாலதான் இங்க வர வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு சொல்றா. ஜெர்மி ஆனாக்கு ஆறுதல் சொல்றான். இப்ப சால்வடோ மேன்ஷன்ல